ஓவர்லாக் மிஷினில் நூல் எப்படி கோர்க்க போகிறோன்ற பார்க்க போகிறோம். முதல்ல வரக்கூடிய இந்த ரெண்டு நூல் வந்து மேலையும் இந்த ஒரு நூல் வந்து கீழே தையல் வர மாதிரி வரக்கூடியது. இதில் ஒரு நூல் நீங்கள் லூஸாக மாட்டிட்டாலும் தையல் லூஸ் தையலாக இருக்கும். அதனால என்ன பண்ணால் மாற்ற விதம் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ இந்த முதல் நூல் எப்படி மாட்டுறோன்றதை பார்க்க போகிறோம். இதில் வந்து இப்போ இந்த நூலில் எடுத்து இதோட பின் பக்கத்தில் விடுறோம். விட்டு இப்படி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இந்த ரெண்டு ஹோல் இருக்குல்ல, இதில் எதுலனாலும் கோர்க்கலாம். இப்போ நான் கோர்க்க போகிறது வந்து இந்த சைடு இப்படி கோர்த்து அடியில் வருதா, இதை இப்படியே இது பண்ணி இந்த பக்கமாக கொண்டுட்டு வரணும். கொண்டு வந்து அதுக்கு நேர் நேராக தான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இப்படி கொண்டு வரோம். அடுத்தது என்ன பண்ணால் இந்த இடத்துல ஒரு டிஸ்க் வருது இல்லையா, அந்த டிஸ்க்கு இடப்பட்ட இடத்துல வர்றதுக்கு நம்ம கைகளால் நூலை ரெண்டு கையில் அப்படி பிடிச்சி உள்ளே வந்துருச்சா அப்படின்றத செக் பண்ணிடணும். அடுத்தது இந்த இடத்துல இந்த ஸ்ட்ரைட்டாக இதை விடணும். கொண்டு வந்த நூலை அப்படியே இதுல எல்லாம் நம்ம கரெக்டாக மாட்டலைன்னா நூல் எதுலையாவது சிக்கிக்கிறோம், அதனால தான். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல அப்படியே கொண்டுட்டு வரணும். இப்போ இந்த இதில் வந்து பேலன்ஸ் வீல் வந்து நம்ம நார்மலில் வந்து நம்மளை நோக்கி சுற்றுவோம், இதில் வந்து எதிர் திசையில் இது பண்ணணும். அப்போ தான் இந்த ஹூக்கு மாதிரி இருக்கிறது வெளியில் வரும். இப்போதைக்கு நமக்கு முதல்ல இதில் மாட்டணும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணால் இந்த இதில் இப்படி பிடிச்சி இப்படி உள்ளே கொண்டு போய் இப்படி விடணும். சாதாரணமாக விட்டாலே அது போயிடும். அடுத்தது என்ன பண்ணால் இந்த இதில் இந்த இது இதுக்குள்ளே இதை கொண்டுட்டு போகணும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணால் நீங்கள் இந்த இதில் மாட்டிட்டும் பண்ணலாம், இல்லை இதில் மேலே ஹூக்கில் மாட்டிட்டும் பண்ணலாம். அப்போ என்ன பண்ணால் நூலை அந்த மாதிரி குட்டி மைனூட்டான இடத்துல கோர்க்கும் போது நுனி இடங்கள்ல தான் நீங்கள் பிடிக்கணும். பிடிச்சி பின் பக்கத்தில் விடணும். இதோட இந்த பின் பக்கத்தில் இந்த இடத்துல இப்படி விடும் போது வரணும் அது. அப்போ நூலை நீங்கள் கரெக்டாக வருதா தெரியுதா உங்களுக்கு? இப்போ இதை நான் இப்படி பிடிச்சிக்குவேன். பிடிச்சிட்டு அப்படியே அதை எடுக்கணும். எடுத்தோன்னா இப்படி வரும். பேக் சைடு கூடி இந்த கொக்கியில் போட்டாச்சு, இதில் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணால் இந்த நூலை எடுத்து நீங்கள் இப்படியே போட்டலாம். இந்த ரெண்டு இதுலேயும் போடலாம். அதனால அருந்து போகும் அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு டைட்டாக இருந்தால் மட்டும் இந்த டென்ஷனை வந்து நீங்கள் லூஸ் பண்ணலாம். இப்படி இழுத்து பார்க்கும்போது டைட்டாக இருந்ததுன்னா லூஸ் பண்ணலாம், இல்லைன்னா அதே பொசிஷன்லேயே இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணால் இதுக்கு மேலே நல்லா இதை இது பண்ணணும். நவுத்துனீங்கன்னா இப்படி கீழே நல்லா இறங்கி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை இந்த பக்கம் விடணும். மேலே ஒரு ஹோல் தெரியுமா? இப்போ பின் பக்கமாக கொடுத்த நூலை எடுத்துகிட்டு வந்து முன் பக்கமாக கொடுத்து இப்படியே உள்ளே விட்டாச்சு. அவ்வளோதான், இதோட வேலை முடிஞ்சிருச்சு. நீங்கள் என்ன இந்த ரெண்டு இதுலேயும் சேர்த்து இப்படி மாட்டிருக்கேன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் தையல் விழுகும். அடுத்தது இதை இது பண்ணிட வேண்டியதான், இதோட வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு அடுத்த நூல் பார்த்தீங்கன்னா இதை என்ன பண்ணால் இந்த வழியாக கொடுத்து பின் பக்கமாக கொடுத்து இதில் இந்த அடியில் கொடுத்து இதுக்கு அடியில் கொண்டுட்டு வரேன். அடியில் கொண்டு வந்து இப்படி மேலே தூக்கியாச்சு. தூக்கி கொண்டுட்டு வந்த நூலை பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது இதை என்ன பண்ண அந்த டிஸ்க்குள்ளே போகிறதுக்காக இப்படி கையில் இப்படி இது பண்ணி பார்க்கணும்.
பண்ணிவிட்டு அடுத்து வந்த நூலை மேலே கூடி விட்டு இது பண்ணி, எனக்கு லூஸாக இருக்குன்றனால நான் இந்த வழியாக கோர்த்து இங்கே கோர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இந்த பக்கம் இது அடியிலேயே கூட நீங்கள் கோர்த்துக்கலாம். கோர்த்து அப்படியே கொண்டு வந்து மேலே விடுறீங்க. மேலே விட்டு அப்படியே கொண்டு வந்துடும். டிஸ்கோட இந்த கம்பி ஒவ்வொரு பக்கம் பொசிஷன் மாறி இருக்கும், ஒவ்வொரு இதுக்கு வித்தியாசமாக இருக்கும். நம்ம இதில் வந்து கரெக்டாக இந்த மாதிரி வந்திருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணால் அதை அப்படியே கொண்டு வந்து இந்த டிஸ்க்கு நேராக நம்ம இப்படி உள்ளே விட்டுருக்கோம். இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் நூல் லூஸ் விழுக விழுக நம்ம அப்படி பின்னாடி எடுத்து விட்டுக்கணும். இப்போ இந்த பக்கம் வந்து பின் பக்கமாக அப்படியே கொண்டு வந்து இந்த இடத்துல ஒரு காடி மாதிரி வந்திருக்குல்ல, இந்த வழியாக அப்படியே கொண்டு வந்துடும். கொண்டு வர்றதான் ஊசியோட நம்ம அட்டாச் பண்ணுறது இந்த மேல் ரெண்டாவது நூல். இப்போ ஊசியை அப்படி தூக்கி விடணும். நம்ம கையில் இந்த வந்த நூலை என்ன பண்ணணும்னா ஊசியினுடைய எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹோலில் வந்து கரெக்டாக அப்படி விடணும். நேராக அப்படி விட்டிங்கன்னா நூல் வந்துடும். அடுத்தது இந்த நூல். இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து எடுக்கக்கூடிய நூலை இதோட பின் பக்கத்தில் அப்படி விட்டு இப்படியே கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்ததும் இந்த மிஷினோட பின் பக்கத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு ஹோல் இருக்கும். இதுக்குள்ளே உள்ளே விட்டாச்சு. இது விட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த சைடில் வருது இல்லையா, இதுல அந்த பின் பக்கத்தில் விட்டோம்ல, ஓப்பன் பண்ணதும் அது இந்த பக்கம் வந்தது. வந்தது என்ன பண்ண, இதை அப்படியே கொண்டு வந்து அடியிலிருந்து மேலே விடணும். நூலை இப்படி கொண்டு வந்து இதுக்கு அடியில் விட்டு இதை இப்படியே கொண்டு வரணும். கொண்டு வந்த நூலை என்ன பண்ணணும், டிஸ்க்கு மேலே அப்படி எடுத்துகிட்டு வரணும். மேலே எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல ஹோல்ஸ் தெரியும். இதுக்குள்ளே வந்து நம்ம இந்த நூலை விட விடணும். விடும்போது அது அழகாக இந்த பக்கம் வரும். இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம் இதுக்குள்ளே வரும். இதுக்குள்ளே வந்ததுமே நம்ம அப்படியே எடுத்துட வேண்டியதான். எடுத்துட்டு கையில் வச்சுருக்க நூலை என்ன பண்ணால் உள்ளே அப்படியே நூலை திணிக்கணும். திணிச்சு இந்த பக்கம் கூடி இந்த நூலை எடுக்கணும். இந்த மாதிரி எடுக்கும் போது இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கொக்கி தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கொக்கி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், இந்த மாதிரி இப்படி இருக்கும், வளைஞ்சிருக்கும். இதோடது இப்படி ஓப்பனாக ரொம்பலாம் இருக்காது, ரொம்ப சுருண்டு இருக்கும். அப்போ நம்ம எடுக்கிற நூலை ரெண்டு கையில் இப்படி பிடிச்சிக்கிறணும். பிடிச்சி இப்படி பண்ணும் போது தான் உள்ளே போய் நல்லா இந்த இடத்துல போய் லாக் ஆகும். இந்த இதில் லாக் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு நூல் தைக்கும் போது உருவாது. அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல லாக் அந்த இடத்துல அந்து போயிடும், எங்கனையாவது வேற எங்கேயாவது சிக்கி அந்து போயிடும். அதுக்காக தான் அந்த இடத்துல ஒரு காடி மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் இதுக்குள்ளே விட்ட நூலை இதுக்குள்ளே இப்படி எடுக்கும் போது இந்த பக்கம் நீங்கள் கம்பியால் இப்படி நூலை பிடிச்சிக்கணும். இந்த பக்கம் நம்ம நீட்டமாக வச்சுருந்தாலும் அந்த நூலை வந்து கரெக்டாக அந்த இந்த கொண்டி மேலே போட்டு இப்படி பிடிச்சிக்கிறணும். பிடிச்சி இது பண்ணிங்கன்னா வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ அவ்வளோதான். இதை இப்படி கையில் இப்படி எடுத்து வச்சுக்கிறணும். வச்சுட்டு அந்த எடுத்த நூலை என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல வருது இல்லையா, இந்த இது ஆல்ரெடி வந்து இந்த இடத்துல அந்த கொக்கி மாதிரி வரும். இதில் என்ன பண்ணால் அந்த கையில் எடுத்து வச்சுருந்த நூலை வந்து இந்த பக்கம் கொடுக்கணும். பின் பக்கத்தில் கொடுத்து இந்த பக்கம் தெரிகிற நூலை அப்படி கையில் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு திரும்ப என்ன பண்ணணும், இந்த இதால் இது பண்ணி இதுக்குள்ளே விடணும். விட்டோம்னா அவ்வளோதான், இதோட வேலையும் முடிஞ்சிடும்.
ஓவர்லாக் நூல் கோர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒத்தப்படையாக வருது இல்லையா, வி மாதிரி, இது வந்து கீழே வரக்கூடிய நூல் ஒரு நூலுன்றனால இந்த மாதிரி வருது இல்லையா, இந்த மாதிரி வர்றது வந்து மேலே ரெண்டு நூல் கலந்தனால உங்களுக்கு இந்த மாதிரி வரும், பிளாங்கெட் மாதிரி வரும். இப்போ போட்டு காட்டுறோம். அப்போ போடும் போது என்ன பண்ணால் பிசுறு அதிகமாக இருந்தது, நீங்கள் ஓவர்லாக் போடும்போது இவ்வளோ துணி விட்டு போடக்கூடாது, ஓரளவு தான் கரெக்டாக. இப்போ இந்த அளவு மடிச்சிருக்கேன், இந்த அளவு தான் துணி இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி சமமாக வச்சுக்கணும். நீங்கள் துணியை வந்து அதிக அளவில் இருக்கிற ஓவர்லாக் போடுறதுக்கு ஓரளவுனா கரெக்டாக அந்த அளவுனா அந்த அளவு தான் வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ இது பண்ணும்போது இதுக்கு பின்னாடி இந்த இடத்துல லிஃப்டர் மாதிரி இருக்கும். இந்த லிஃப்டர் வந்து இப்படி இது பண்ணிங்கன்னா துணி உள்ளே தள்ளும், இறக்கி விட்டுக்கணும் இந்த மாதிரி. அப்போ இந்த மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு கனமான துணிக்கு மட்டும் தான் நம்ம லிஃப்டர் தூக்கணும். இப்போ இந்த இதில் போடும்போது த துணி அதிக அளவில் தேவையில்ல, ஓரளவு வச்சு இப்படி போடணும். எப்பயுமே போடும்போது துணியினுடைய ஒரு பகுதி அப்படி பிடிச்சிக்கணும், ஒரு பகுதி முன்னாடி ரொம்ப இழுக்கக்கூடாது. அப்போ தான் துணி சுருங்காது, இல்லைன்னா உள்ளே போய் சிக்கிக்கிறோம் அப்படி விட்டுட்டோன்னா. இப்போ இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு எப்பயுமே ஓவர்லாக் பொறுத்தளவு இப்படி தான் இருக்கும். நம்ம கையில் அப்படி நீ விட்டால் நீட்டாக வந்துடும். ஒத்த தையல் பின்னாடி இந்த மாதிரி வர்றது வந்து ரெண்டு தையல் வந்து மேலே, இவ்வளோதான்.